சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் கடல் மண்ணின் முக்கியத்துவமும் பயன்களையும் பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா கடல் மண் என்பது கடலோர பகுதிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு தனித்துவமான மணல் வகையாக இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா இயற்கை வளங்களில் ஒன்று. பல்வேறு தொழில்நுட்பம் மற்றும் இயற்கை பயன்பாடுகளுக்காகவும் இது பயன்படுத்தப்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா கடலின் அலைச்சலால் மற்றது வாய்க்கால்களின் மீதமுள்ள பொருட்கள் ஒருங்கிணைந்து உருவாக்கக்கூடிய மணல். இது வந்து கடலோர பகுதியில் உள்ள மணல் அடுக்குகளாக வந்து காணப்படும். கடல் மண் பார்த்திங்கன்னா பொன்னிறம், கருமை அல்லது வெள்ளை நிறத்தில் வந்து காணப்படும். அதாவது பார்த்திங்கன்னா சிலிக்கா, இரும்பு தத்துவ உலோகங்கள் போன்றவை இதில் வந்து அதிக அளவில் வந்து காணப்படுகிறதா. இந்த இலாமனேட் மணல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டைட்டேனியம் அப்படின்ற உலகத்துக்கு வந்து பயன்படுமாம். அதே மாதிரி ரூடைல் மணல் வந்து தட்டுத்தன்மை கொண்ட டைட்டேனியம் சத்துடன் வந்து காணப்படுகிறதாம். மற்றது வந்து சிர்கான் மணல். இது வந்து பார்த்திங்கன்னா ரேடியேஷன் மற்றும் வந்து கதிரியக்க பொருட்களுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மொனாசைட் மணல் அப்படின்றது வந்து துருவிசை பொருட்கள் தயாரிக்க வந்து பயன்படுகிறதா. கடல் மண்ணின் முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்த்தோம்னா, அதாவது மழைநீர் வடிகால் அப்படின்னு சொன்னால் கடல் மண் இயற்கையாக வந்து வடிகாலாக செயல்பட்டு தான் நீரில் இருந்து உப்புக்கள் மற்றது கழிவுகளை வடிகட்டி நீர் தூய்மையை வந்து மேம்படுத்தப்படுகிறது. பொருளாதார முக்கியத்துவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்டுமானத்துறை கடற்கரை மண்ணில் தான் கட்டுமானங்கள் மற்றது வந்து கான்கிரீட் தயாரிக்கப்படுகிறது. குழாய்கள் மற்றது சாலை பணிகள் பார்த்தீங்கன்னா மணல் அடுக்கு தரை அமைப்பை உறுதி செய்யும் பொருளாக வந்து உகந்தது. மற்றது பார்த்தீங்கன்னா மண்ணில் கிடைக்கக்கூடிய உப்பு சத்துக்கள் மற்றது சிதைந்த மூலக்கூறுகள் இதனை வந்து விவசாயத்தில் வந்து துணை பொருளாக கொண்டு வருகிறது. நெல் உள்ளிட்ட நீர்ப்பாசன பயிர் செய்கைகளுக்கு வந்து நீர் வகைப்படுத்துவதற்கு கூட ஆதரவாக வந்து அமைக்க முடியுமா. அதாவது இந்த கரை நிலத்தை பாதுகாப்பதுன்னு சொன்னால் கடற்கரை மணல் வந்து கடலில் வந்து அலைச்சலினால் வந்து கரைகள் வந்து தடுப்பாகிறதாம். கடல்சார் மணல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்ப்பாசன கட்டமைப்பில் வந்து தடுப்பு பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுற்றுலா இடமாகத்தான் இந்த கடற்கரை மணல்கள் வந்து கடலோர சுற்றுலா தலங்களில் முக்கிய அடிப்படையாகவும் இருக்கிறது. மன அழுத்தம் குறைக்கக்கூடிய இடங்கள்னு சொன்னாலே கடற்கரைகள் மக்களின் மன அமைதிகளுக்கான ஒரு பொழுதுபோக்கு மற்றது உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும் இடமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி தொழில்நுட்ப உபயோகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் டைட்டேனியம் உற்பத்தி, அணு எரிபொருள் உற்பத்தி, உலோக உற்பத்தி, மேலும் பார்த்தீங்கன்னா கடல் மண் பாசனத்திற்கு உதவுகிறது. சிற்பக்கலை மற்றது வந்து அலங்காரங்கள் மணல் வடிவங்களில் வந்து செய்யப்படுகிறதுன்னு சொல்லலாம். கடல் மண் சுற்றுச்சூழல், பொருளாதாரம் மற்றது மனித வாழ்வில் வந்து ஒரு பகுதியாக இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இது வந்து நிலத்தையும் வாழ்க்கையையும் வந்து நீண்ட காலம் பராமரிக்க துணை செய்கிறது. கடல் தளம் வெறும் மணல் அல்ல, இது ஒரு முக்கியமான கால்சியம் ஓடுகள் மற்றது வந்து பிளாங்டன் ஒட்டு மீன்கள் போன்ற விலங்குகளின் ஒரு வெளிப்புற எலும்பு கூடுகள் நிறைந்த ஒரு பகுதியாகவும் காணப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.